வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஒரே பூதாகரமாக இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதானி. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடிய அதிகாரி சொல்கிறாரு, இந்தியாவுக்கும் எங்களுக்குமான உறவு நல்லா தான் இருக்குது, ஆனாலும் எங்களுடைய முதலீட்டாளர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், அதிகாரிகளுக்கு அதானி லஞ்சம் கொடுத்தாரு. இப்போ வந்து தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஆந்திரா உள்ளிட்ட இடங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்னு இப்போ bjp ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையான விஷயம் என்னென்னா, அமெரிக்காவில் அதிகாரிகள் அப்படின்னு சொன்னால் அவங்க அரசியல்வாதிகளையும் சேர்த்து தான் சொல்கிறாங்கிறது இங்கே நிறைய பேருக்கு தெரியல. இப்போ அதை வந்து வெளிப்படையாக உடைத்து விட்டார் வெள்ளை மாளிகை அதிகாரி, அந்த பெண் அதிகாரி. இதுதான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கிறது ஆங்கில ஊடகங்கள் எல்லாம். தொடர்ந்து வந்து அது அதானியால் என்ன லாபம் என்ன லாபம்னா ஒரே விஷயம்தான், பங்கு சந்தை அப்படிங்கிறது அதானியால் இறக்கம் கண்டது ஹிண்டன்பர்க் அறிக்கையில். உடனே நிறைய பேர் நஷ்டம் ஆனாங்க, அப்புறம் ஏற்றம் கண்டது, பார்த்தீங்களா, இறக்கம் கண்டது, அப்புறம் ஏற்றம் கண்டது, அதனால் யாரும் பாதிக்கப்படலை அப்படின்னு தொடர்ச்சியாக bjp bjp க்கு ஆதரவான ஊடகங்கள் சம்பந்தமாக பேசுகிறவங்களாம் சொல்லுவாங்க. நம்ம என்ன கேட்குறோம், மெயின் இஷ்யூ என்ன? ஹிண்டன்பர்க் அறிக்கையில் என்னங்க சொன்னாங்க? இல்லாத ஒரு விஷயத்தை படம் சம்பாதிக்கிறாரு, இல்லாத ஒரு இடத்த காட்டி லோன் வாங்கியிருக்காரு, ஆயில் கம்பெனிங்கிற பேரில் ஊரை ஏமாற்றிட்டு இருக்காரு, இப்படி தானே சொன்னாங்க. அதை விசாரிக்க விட்டுட்டு ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த உடனே பங்கு சந்தை முதலீட்டாளர்கள் கவலை கொள்ள வேண்டாம், முதலீட்டாளர்கள் இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கக்கூடிய எது மெயின் இஷ்யூ, இன்றைக்கி எது மெயின் இஷ்யூ? இப்போ ஜெய்சங்கர் வந்து அமெரிக்கா போவார், பார்த்துருங்க, இப்போ நான் இன்னைக்கு நைட்டு இல்லை நாளைக்கு அமெரிக்கா போயிடுவார். ஆனால் என்ன சொல்லுவாங்க இவங்க, அதுக்காகலாம் போல வேற ஏதோ சொல்லுவாங்க. அப்போ என்னன்னா இதை மூடி மறைப்பதற்கு வேலை. அதாவது ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் ஜெயிப்பார், அவர்களோடு சேர்ந்து நாங்கள் வந்து பெரிய அளவுக்கு கொண்டாட போகிறோம் அப்படின்னு இதே அதானி ட்வீட் போடுறார். ஜெயித்த உடனே பாருங்க, நாங்கள் இருபது லட்சம் கோடி நான் வந்து அமெரிக்காவில் முதலீடு பண்ண போகிறேன், இவ்வளோ உங்களோடு சேர்ந்து நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன், இதே அதானி ட்வீட் போடுறாரு. ரெண்டு. மூணாவது விஷயம், எல்லாத்தையும் தாண்டி பத்தாவது படித்திருக்கக்கூடிய அதானியினுடைய பின்புலம் என்ன? நிறைய பேர் அதை பேச மாட்டாங்க. வெறும் பத்தாவது படிச்சிருக்காரு, ப ட்ராப் அவுட்டு, ஸ்கூல்லேருந்து ட்ராப் அவுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய குற்ற செயல்கள் இவர் மேலே ஏற்கனவே பதியப்பட்டிருக்கு. உண்டா இல்லையா? ஒரு குற்ற செயல், அக்யூ குற்ற செயல் என்னங்க, அக்யூஸ்டுன்னு தானே சொல்லுவாங்க. அக்யூஸ்டோட என்னங்க இப்போ பாரத பிரதமருக்கு தொடர்பு? அவரோட ஒன்றா விமானத்தில் போகிறீங்க. கேட்டால் rahulgandhi வந்து வெளிநாட்டு சக்திகளுடன், ரைட்டுப்பா, நீ உள்நாட்டு சக்திகளுடன் வச்சிருக்கியப்பா, வெளிநாட்டு சக்தி வெளிநாட்டு சக்தின்னா அதுக்கு ஆதாரமே காமிக்க மாட்டேற, நீ உள்நாட்டு சக்தியோடய வச்சிருக்கியே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவில் வந்து rahulgandhi பக்கத்தில் வந்து நின்று அந்த பெண்ணோட புகைப்படம் பாருங்க, அந்த பெண் அதுக்கு சம்மந்தப்பட்ட பொண்ணு நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயந்தான், எப் ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தபோது நடவடிக்கை எடுக்காத காரணம் என்ன சொன்னீங்கன்னா, அதாவது தவறு அப்படின்னு நிரூபிக்காத வரை அவர் நிரபராதி தான். ஐயா பிஜேபிக்காரங்க சொன்ன வார்த்தை, தவறு என்று நிரூபிக்காத வரை செந்தில் பாலாஜியும் சூப்பரானவர்னு திமுக சொல்லுது, தவறு என்று நிரூபிக்காத வரை கெஜ்ரிவாலும் சூப்பர்னு ஆம் ஆத்மி சொல்லுது, சஞ்சய் சிங்கை சொல்லுது, கவிதா குற்றமற்றவர்னு அவங்க அப்பா சொல்கிறாரு, நம்ம ஹேமந்த் சோரன் சொல்கிறாரு. அப்போ இவர்களை மட்டும் இத்தனை வருஷமாக உள்ளே வச்சது நோக்கம் என்ன? அப்போ செந்தில் பாலாஜி நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால்னா ஏமாளிங்க, அதானி ரொம்ப புத்திசாலி அப்படி நினைக்க தோணுதா? அதுதானே உண்மை. ஒரு மனிதருக்காக இந்திய அரசாங்கம் வேலை செய்யுதுன்னு rahulgandhi காட்டு கத்தா கத்திட்டு இருந்தார்ல, தெரிஞ்சு போச்சா? உடனே நிர்மலா சீதாராமன் இதெல்லாம் நம்ம விசாரிக்க மாட்டோங்க, இது அமெரிக்காவில் நடந்த விஷயம், அதெல்லாம் நாங்கள் விசாரிக்க மாட்டோம். ஓ, அப்போ அமெரிக்காவில் நடந்த விஷயத்தை நீங்கள் விசாரிக்க மாட்டீங்க, ஆனால் வந்து கனடாவில் போய் ஒரு காலிஸ்தானை நீங்கள் தான் கொன்னீங்கன்னு கனடா பிரதமர் சொல்கிறாரு, அதுக்கு பதில் என்ன? நீங்கள் இன்னொரு காலிஸ்தானை எங்கள் நாட்டில் கொண்டுட்டாங்கன்னு அமெரிக்கா சொல்லுதே, உங்கள் பதில் என்ன? தொடர்ச்சியாக அமெரிக்கா இந்தியா நம்ம நாட்டை நான் குறைச்சி பேசலிங்க, நான் கொஞ்சம் அவலத்தை பாருங்கள். ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த உடனே ஹிண்டன்பர்க் அறிக்கையில் அப்பா இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதில் முதலீடு பண்ணவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது சம்பந்தமாக பேச வேண்டிய bjp அதை பற்றி பேசலை. ஆனால் ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தபோது அமெரிக்கா என்ன பண்ணுச்சு? முதலீட்டாளர்கள் அங்கே யார் யார் இந்த மாதிரி முதலீட்டை பண்ணீங்களோ அவங்களுக்கு, அமெரிக்கா சட்டமே அப்படி தான், ஒரு முத ஒரு ஒருத்தன் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு அவன் வந்து ஏமாற்றிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை சிறைக்கு அனுப்ப மாட்டாங்க, சிறைக்கு அனுப்புவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பா உன்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பணம் இருக்குதோ முதலீட்டாளர்கள் கொடுத்துரு, உனக்கு தண்டனை கம்மி பண்ணுறோம், அதுதான் சட்டம். இங்கே அப்படி இல்லை, ஒருத்தன் ஏமாற்றிட்டான்னா வெளிநாடு போயிடும், அவனை கண்டே பிடிக்க மாட்டாங்க. இன்னும் நிறைய விஷயம் இப்போ பாருங்கள், தேவநாதன் யாதவ்னு ஒருத்தர் பிஜேபியோட கூட்டணி தான், இந்த மாதிரி ஆட்கள்லாம் bjp கூட்டணி தான் இருப்பாங்க. இப்போ முதலீட்டாளர்கள் அந்த பெனிஃபிட் பண்ணாண்டு ஏமாற்றிட்டார், ஏதாவது பிரச்சனை இது வரைக்கும் உள்ளதான் இருக்கார், ஒன்றுமே பண்ண முடியலையே, பணத்தை எப்படி ரிட்டர்ன் வாங்குவீங்க? திடீர்னு என்ன சொல்கிறாங்க, செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, இல்லை இல்லை எங்களுக்கும் அதானிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறாங்க. நம்ம அதுக்கும் ஒன்று சொல்கிறோம், செந்தில் பாலாஜி மூணு வருடங்களாக அதானியோட நேரடி தொடர்பு இல்லை, கரெக்ட். ஆனால் சோலார் எனர்ஜி அப்படிங்கிற நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அந்த சோலார் எனர்ஜிங்கிறது அதானிட்டிருந்து வாங்குது மின் உற்பத்தியை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா P P A number three of two thousand twenty three, இது அந்த வார்த்தை, இது உண்மையா இல்லையா செந்தில் பாலாஜி விளக்கணும். P B A number three of two thousand twenty three அது போட்டால் என்ன அர்த்தம்னா சோலார் எனர்ஜியுடன் ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். இதை திமுக என்ன சொல்லுது, செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறார், ஆமாங்க இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான், யார் யார்கிட்ட நம்ம ஒப்பந்தம் போடணும்னு முடிவு பண்ணுறதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான். அதனால தான் ஆந்திரா, சத்தீஸ்கர் இந்த உள்ளிட்டவங்களாம் நாங்கள் அவங்களோட போடுறோங்கிறார். அதையும் நம்ம ஏற்க முடியாமல் இல்லை. அதனால் செந்தில் பாலாஜி சொல்கிறது முழுக்க உண்மைன்னு சொல்லலை, ஆனால் முழுக்க பொய்ன்னு நம்ம சொல்லலை.
முழு இது என்னன்னாங்க, கவனத்தை திசை திருப்புறது எப்படின்னா, இல்லை பாருங்க, congress bjp ஆளாத மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க தான் லஞ்சம் பெற்றிருக்காங்க. யார்? அரசு அதிகாரிகள். சரி, rahulgandhi ஒரு அறிக்கை விட்டாரு, அதானியை கைது செய்யணும்னு. அதில் வந்து ஏங்க எங்கள் ஆளுங்களை யாரையும் பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னாரா? உங்களுக்கு தான் congress ஐ ஒழிக்கணும், congress முக்து பாரத் தான் நோக்கம். இந்நேரம் நீங்கள் செந்தில் பாலாஜி பண்ணியிருந்தாருன்னா உள்ள தூக்கி போட்டிருக்கலாமே, வெளிப்படையாக சொல்லியிருக்கலாமே. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, P B A number three of two thousand twenty three நம்ம சொல்கிறோம்ல, இது bjp க்கு தெரியாதா? bjp ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, இதுக்கு வந்து பண்ண சொன்னதே அவங்க தான். சோலார் எனர்ஜியில் ஒப்பந்தம் போட்டால் தான் இங்கே வந்து சப்சிடி கொடுப்போம்னு சொன்னதே அவங்க தான். உண்டா இல்லையா? ஜெகன்மோகன் தப்பு பண்ணாருன்னா ஏன் தப்பு பண்ணார்? நீங்கள் தானேங்க வடியை வடிகாலே அமைச்சு கொடுத்தீங்க. அதானி தான் எல்லாம் எல்லாம் நீங்கள் ஏன் சொன்னீங்க? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அதானி பொருளாதாரத்தை மட்டும் பய பயமுறுத்தலைங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது எங்கே தெரியுமா? யாரும் நிறைய பேருக்கு தெரியுதா தெரியல தெரியல. முழுக்க அண்ணா அதானியை படிச்சுட்டு தான் பேசுகிறோம். அதானி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா நஷ்டமே வராத இடம் போர்ட், துறைமுகம், ரெண்டாவது சுங்கச்சாவடி. இந்த ரெண்டுலேயும் என்னைக்காவது கூட்டம் குறையுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இங்கேருந்து ஏற்றுமதி இறக்குமதி இது ரெண்டும் எவ்வளோ முக்கியத்துவம். இந்த இது ரெண்டும் உங்கள் கைக்குள்ளே இருந்தால் என்ன சொல்கிறாங்க? குஜராத்தில் இவ்வளோ போதைப் பொருள்கள்லாம் உள்ளே வருதே, அது அதானிக்கு தெரியாமல் வருதா? நிறைய ஸ்மக்லிங் கிப்ளிங் ஏகப்பட்ட வேலை போர்ட்டில் நடக்குது. இதெல்லாம் அதானி நிர்வகிக்கக்கூடிய துறைமுகம் தானே. நம்ம அதானி பண்ணுறாருன்னு சொல்ல தப்பு நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதையும் தாண்டி சுங்கச்சாவடி அதானி பங்குக்கு அவுட் அவுட்டுங்க, மறுபடியும் ஏறிடுங்க. ஏன்னா அவர் அவர் வந்து பேங்க் செக்டார்லேயோ இல்லை சிறு குறு தொழிலையோ இன்வெஸ்ட் பண்ணலிங்க. அவர் பண்ணியிருக்கிறது சுங்கச்சாவடி, டெய்லி காசு. இந்த ரெண்டு வளமான இதில் இன்வெஸ்ட் பண்ண ஐடியா கொடுத்தது யார்? அவருக்கு பின்புலமாக இருந்தது ஐயா modi. உண்டா இல்லையா? இப்போ எதுக்கு அவ்வளோ பதறீங்க? எல்லாத்துக்கும் கருத்து சொல்கிற நிர்மலா சீதாராமன் எங்கே காணோம்? கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா காணோம். பார்த்தீங்கன்னா அதானிலேருந்து ரொம்ப காணோம். இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த மாதவி யார் அவங்க? அவங்க தான் செபியுடைய தலைவர். அவங்க தான் விசாரிக்கணும். அவங்க இதை பற்றி விசாரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களே அதானி அவர்களுடைய பங்கு பங்குல அவங்களே முதலீடு பண்ணியிருக்காங்க. கேட்டால் நான் இப்போ பண்ணல அப்போ பண்ணோங்கிறாங்க. எப்போ பண்ணாலும் பண்ணது பண்ணது தானே. அப்போ செபி தலைவர் அப்படிங்கிறவரும் நியாயமாக இல்லை, நாட்டை பிரதமர் அப்படிங்கிறக்கூடிய modi யும் நியாயமாக இல்லை, அதானியும் நியாயமாக இல்லை, இவர்களையெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய புலனாய்வு அமைப்புகளும் நியாயமாக இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுதான் இந்தியா அப்படின்னு நம்ம கோஷம் போட வேண்டியதான். இதுதான் பாரத் மாதா கி ஜெயின்னு பத்தோட பதினொன்னா நம்மளும் போக வேண்டியதான். தொடர்ந்து நம்ம இதுதான் சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கி முதலீட்டாளர்கள் பாதிக்கப்படுறாங்க பாதிக்கப்படுறாங்கன்னா அமெரிக்கா எவ்வளோ புத்திசாலி பாருங்க. அவங்க நாட்டில் அது என்னென்னா, அவங்க நாட்டில் இருக்கவங்க கிட்ட போய் நீ பணத்தை வாங்கி அந்த பணத்தை அதிகாரிகளுக்கு கொடுக்குற.
அவன் என்ன சொல்கிறான் தெரியுங்களா? அமெரிக்காக்காரன் ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா பற்றி படிக்கல பொழுது. நீங்கள் இங்கே அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தது அவன் பேசவே இல்லை. நீ கொடுத்தா கூட கொடுக்காட்டினா போ, அது ஏன் ஏன் வீட்டு பணத்தை எடுத்து இது கொடுக்குற, அதுதான் பிரச்சனை. இப்போ அப்போ இவ்வளோ நாள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுடைய வந்து வாழ்வாதாரத்தை சிதைத்து அவங்கள ரோட்டில் அலைய விட்ட modi அதானி இந்த கூட்டணி இங்கே பண்ணுற வரைக்கும் பாதுகாப்பு. இங்கே ஏதாவது பேசுனீங்கன்னா மகிமா மெஹ்தாவுடைய பதவி பறிக்கப்பட்டது, rahulgandhiயுடைய பதவி பறிக்கப்பட்டது. ஆனால் அமெரிக்காவில் போய் இவங்க அடி வாங்கிட்டாங்க. இதாக எல்லா இடத்துலையும் போய் ஸ்மார்ட்டாக வேலை பார்த்து ஒரு இடத்துல பெருசாக மாட்டுவான் பாருங்க, அதுதான் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இப்போ என்னென்னா modi வந்து modi என்ன பண்ணுவார்? ஐயா நம்ம ஆள் தான் பண்ணிட்டாரு விட்டுருங்க, நான் ஏதாவது பெருசாக உங்களுக்கு பண்ணுறேன், நீங்கள் ஏதாவது இறக்குமதி இந்த பணமில்லா அதாவது வரி இல்லா வர்த்தகம் அப்படின்னு கையெழுத்து போட்டு வந்தார்ல, அது வெளிநாட்டிலேருந்து யாராவது பொருள் இங்கே கொண்டு வந்தால் ஒரு அஞ்சு நாட்டிலேருந்து வந்தால் அதுக்கு வரி இல்லையா, ஐயா கையெழுத்து போட்டு வந்திருக்காரு. இதே மாதிரி தான் இவர் வந்து தேர்தலுக்கு முன்னாடி காபந்து பிரதமராக இருக்கும்போது இவருடைய அதிகாரமே இல்லை, ரெண்டாயிரம் கோடி வந்து பூட்டானுக்கு கொடுத்தார். அதே மாதிரி வந்து மின் மின் சப்ளை, இதை விட எங்கேயாவது அநியாயம் உண்டா? இலங்கையில் இருக்கக்கூடிய மின்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமானவர் ரிசைன் பண்ணும்போது என்ன சொன்னார்? ஐயா modi யே வந்து அதானிக்கு நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுங்கன்னு சொல்கிறாரு, சொன்னாரா இல்லையா? அதை பற்றி யாருமே விவாதிக்க மாட்டீங்களே, ஏன்? உங்களுடைய கவலை என்னென்னா நேஷனல் ஹெரால்டு வழக்கை பற்றி விசாரிப்பீங்க, rahulgandhi இந்த வெளிநாட்டில் போய் என்ன பேசுகிறாருன்னு விசாரிப்பீங்க, ராபர்ட் வதேரா பிரியங்காவுடைய கணவர் நிறையா முதலீடு பண்ணிட்டாங்கன்னு விசாரிப்பீங்க, சோனியா காந்திக்கு நிறையா சொத்து இருக்கிறத பற்றி விசாரிப்பீங்க, அதானியை பற்றி பேசினாலும் அவ்வளோ கோவம் வருது, இப்போ உலக நாடுகள் எல்லாத்துலேயும் சந்தி சிரிக்குதே, இதற்கு என்ன பதில்? இதான் நம்ம கேட்டுட்ருக்கோம். இப்போ திடீர்னு ஜெய்சங்கருடைய பயணம் எதற்காக? உங்களுக்கு தெரியும் இல்லை ஐயா தெரியாம மாட்டேன் அப்படி நேர்லேயே நான் ஆள் அனுப்புகிறேன், நீங்கள் எதுனாலும் பண்ணிக்கோங்க ஐயா, அமெரிக்கா வந்து இந்தியாவும் திறந்து விட்டுட்டோம், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க. கேட்டால் தேச பாதுகாப்பு தேச பாதுகாப்புன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இந்தியாவை குட்டு குட்டிச்சவர் ஆக்கி கொண்டிருக்கிறார் modi. இப்போ அதானி மேட்டரில் மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கு இப்போ நிறைய ட்ரம்ப் கிரம்ப் வச்சு நிறையா பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ளே, பண்ணாமலாம் இல்லை. அதனால தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை மாளிகை அதிகாரி எங்களுக்கும் இந்தியாவுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, சூப்பராக தான் இருக்கும், ஆனால் எங்களுடைய முதலீடு நாங்கள் விட மாட்டோம், அதையும் கரெக்டாக இருக்காங்க. அதனால் எந்த அளவுக்கு சீரழிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு சீரழித்து விட்டார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.